ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10 பிடி ஐம்பொன் தாலி சரடு, எல்லாமே தாலி சரடு கலெக்ஷன்ஸ் தாங்க. கொடி மாடல் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு அழகான இந்த கிவ்அவே ஒரு சவரம் மதிப்புத்தக்க இந்த ஐம்பொன் தாலி சரடு தான் இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு கிவ்அவேவாக வரப்போகுது. இந்த கிவ்அவேல நீங்கள் வின் பண்ணணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ், பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக இந்த கிவ்அவே உங்களை வந்து சேருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கிவ்அவே வின்னர் நிறைய பேருக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பை காண்டாக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்களோட நேமு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். 10 பிடியில் ஐம்பொன் தாலி சரடுங்க. நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா 10 பிடி தாலி சரடு எடுத்துகிட்டு வருவோம். ஒரு 7-8 சவரத்தில் தான் உங்களுக்கு கனம் கிடைக்கும். இந்த அளவுக்கு ஒரு திக்னஸோடு இந்த வாட்டி தாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. இது பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ஒரு 10 சவரம் தடிமனில் 10 பிடி தாலி சரடு. லென்த்தும் 30 இன்ச்சஸ் வரும். தடிமனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 சவரம் மதிப்பு வரும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க. பார்க்குறவங்க இது மாதிரி பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கட்டிங் சரடு தான், ஐம்பொன் தாலி சரடு. ரெகுலராக வேர் பண்ணிக்கலாம். வளையம் கொடுத்துருக்காங்க, உருக்கல் மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குங்க. 10 சவரம் தடிமனில் தாலி சரடு வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான், ஒரு 3 பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க ஃபர்ஸ்ட் புக்கிங் பண்ணிக்கலாம். ஒரு 3 பீசஸ் தான் இருக்குது உங்களுக்கு இந்த கணத்தில் வந்து சொல்கிறேன். மீதி எல்லாமே நிறைய ஸ்டாக் இருக்குது. இந்த 10 சவரம் தடிமனில் உங்களுக்கு 3 பீசஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஃபர்ஸ்ட் புக்கிங் பண்ணிக்கலாம். 950 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல கணத்தில் எனக்கு தாலி சரடு லென்த்தாகவும் இருக்கணும், கனமாகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணுங்கள். 950 தான் ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே 30 இன்ச்சஸில் ஒரு மீடியம் சைஸ் லென்த்தில் உங்களுக்கு தாலி சரடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 சவரம் மதிப்பு இருக்கும். இதுவுமே கட்டிங் சரடு, 30 இன்ச்சஸ் தாலி சரடு, 750 வரும் உங்களுக்கு பேட்டர்ன். 750 ரூபா வரும். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். 750 ரூபா ஒரு மீடியம் சைஸ் தாலி சரடு. எனக்கு 30 இன்ச்சஸில் தாலி சரடு வேணும், ஆனால் மீடியம் சைஸ் இருந்தால் போதும், ரொம்ப கனமாக வேணால், ஒரு மீடியம் சைஸ் போதுன்றவங்க 750 ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் எடுத்துகிட்டு வந்துருக்கோங்க. 10 சவரம், 8 சவரம் அந்த மாதிரி கனத்தில் உங்களுக்கு எந்த திக்னஸ் பிடிக்குதோ நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 சவரம், 3லேருந்து 4 சவரம் திக்னஸ் வருங்க. மெலிசா லென்த்தாகவும் இருக்கணும், லென்த்தாக இருக்கணும், மெலிசாக இருக்கணுன்றவங்க இதை சூஸ் பண்ணலாம்.
நல்லா இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப தடிமனாலாம் போட்டால் பிடிக்காது. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 சவரம் ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தான் உங்களுக்கு இது. ஆனால் இது 30 இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு கட்டிங் சரடு ஐம்பொன்னில் கேரண்டியில் வருங்க. வளையம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாலி உருக்கல் ஆட் பண்ணி ரெகுலராக போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 699 வரும். 699 ரூபா தான் இந்த ஒரு 3 சவரம் 4 சவரம் மதிப்புத்தக்க ஒரு 10 பிடி தாலி சரடு 699 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து தாலி சரடு வந்து பார்த்திங்கன்னா இது 8 படி தாலி சரடு, மீடியம் சைஸு, ஒரு 4லேருந்து 5 சவரம் முகப்பு சரடு வரப்போகுது. ஏடி ஸ்டோன்ஸு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் பார்த்திங்கன்னா கோல்டன் பால்ஸ் பிளெயினாக கொடுத்துட்டு நடுவில் வந்து white with ruby AD stones இந்த மாதிரி மாடலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் 3 கோல்டன் பிளான்ஸ் பிளெயின்லேயும் பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். பிளெயின் பால்ஸ் நடுவில் ஏடி ஸ்டோன்ஸ் இது மாதிரி நெக்கில் இருக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பண்டிகைக்கு எல்லாமே கழுத்துக்கு ஒரு தாலி சரடு வேணும் தாங்க எல்லாருமே புக் பண்ணுவாங்க. செயின் கலெக்ஷன்ஸ், அதாவது தாலி சரடு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து நல்ல ஒரு அஃபோர்டபுளான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து புக் பண்ணி நீங்கள் பயன்பெறலாம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 699 ரூபாய் வரும். ஏன்னா ஏடி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு பால்ஸு கெனமும் இருக்குது. உங்களுக்கு பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. 699 வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 699 ரூபாய். நம்ம முகப்பு சரடும் எல்லாமே மிக்ஸ்டாக பார்க்கலாங்க. ஆனால் தாலி சரடு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சரடு பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. Flower pattern, white ruby pattern. இந்த டிசைன்ஸில் ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, மறுபடியும் அகெயின் வந்திருக்குங்க. வேணுன்றவங்க பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது கனம் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 சவரம் தாங்க இருக்கும். கொஞ்சம் திக்னஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. செயினோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 8 பிடிக்குமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 26 இன்ச்சஸ் லென்த் வரும். நல்லா இருக்குது பாருங்கள் செயின். நடுவில் இந்த மாதிரி முகப்பு சரடில் வளையம் கொடுத்துருக்காங்க. உருக்கள் நீங்கள் ஆட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதியாக. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 599 மட்டும்தான் வரும். 599 ரூபாய். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது 1 கிராம் மாடல் தாலி சரடுங்க. இது வந்து பார்க்குறதுக்கு வந்து அச்சசல் தங்கத்தில் என்ன ஒரு ஃபினிஷிங்ஸ் இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸ் இருக்கும். நம்ம தங்கத்தில் தாலி கொடி போடுவோம்ல, கொடி மாடல்னு சொல்லுவோம். இது 1 கிராம் மாடல்னு நம்ம சொல்லுவோம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே தங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். இது ஃபார்மிங் சரடு மாதிரி, ஃபார்மிங் வந்து தங்கம் மாதிரியே இருக்குங்களா, சேம் அதே மாதிரி தான் 1 கிராம் மாடல். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெகுலர் வேர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். வளையம் கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாதுங்க. இது நம்ம தாலி கொடி மாதிரியே உங்களுக்கு இருக்கும் பேட்டர்ன்.
இது வந்து இப்போ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம 699 நம்ம கொடுத்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு அப்படியே கொடுக்குறோம். 499 மட்டும்தாங்க. இதோட ப்ரைஸ் தெரிஞ்சவங்க நீங்கள் பார்த்துக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோன்ட்டு. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த 8 படி தாலி கொடி 499 மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதே கொடி மாடலில் 30 இன்ச்சஸ்மே நம்மக்கிட்ட அவைலபிள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாடல் தாங்க இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நிறைய பேர் தாலி சரடு இந்த மாதிரி மாடல் தான் புக் பண்ணுறாங்க. இது நல்லா கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் இருக்குது, உங்களுக்கு நல்லா வேர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது. அப்படியே நம்ம தங்கத்தில் எடுத்து போட்டால் எப்படி இருக்குமோ, நம்ம ரெகுலராக தங்கம் யூஸ் பண்ணால் ஒரு கலர் வரும் பாருங்கள், அதே கலரில் இருக்குது. எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு தெரியாது. இதுவுமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுக்குறோம். 10 பிடி தாலி கொடுங்க, 30 இன்ச்சஸ் தாலி கொடி. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 699 ரூபாய் மட்டும்தான். 700 வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு 8 பிடியிலுமே அவைலபிளுங்க. 8 பிடி தாலி சரடுமே அவைலபிள். அதையுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே கொடி மாடல், ரியல் கோல்ட் டச் அப்படியே இருக்கும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாதுங்க. சூப்பராக இருக்கும். இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம தங்கத்தை ரெகுலராக வேர் பண்ணி வெளியே கூட போக முடியலங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 499 வரும். 499 ரூபா வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 8 புடி இது 24 இன்ச்சஸ் வரும். 499 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு உருட்டு மாடலில் ஒரு தாலி சரடு பார்க்குறோங்க. முகப்பு சரடு ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். கனம் வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7 சவரம் மதிப்பு இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இங்கே பால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன் இருக்குது. இந்த மாதிரி பிளெயின் பால்ஸுமே நான் எப்பயுமே மூவ் ஆகுங்க. ஸ்டோன் இல்லாமல் பிளெயின், ஏன்னா ரெகுலர் வேருக்கு ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் வந்து உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த தாலி கொடி. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் நம்ம சேனலில் இது. இப்போ உங்களுக்கு 650 வருதுங்க. ஏன்னா கனமாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்லா தெருப்பாக இருக்கும். மெலிசாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு 500 கொடுப்போம். இது வந்து நல்லா கொஞ்சம் கனமாக இருக்குங்க. ஒரு 6லேருந்து 7 சவரம் கனம் முகப்பில் வருது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 650 கொடுக்குறோம். 650 ரூபாய் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
முகப்பு சரடு ஐம்பொன்னில் நிறைய வந்திருக்குங்க. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் வீடியோவில். இது பாருங்கள், முகப்பு சரடு எம்ராய்ட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. கனம் வந்து பார்த்திங்கன்னா 7லேருந்து 8 சவரம் தடிமன் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த தாலி சரடு. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். எம்ராய்ட் ஸ்டோன்ஸு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு 30 இன்ச்சஸ் சாரிங்க, 26 இன்ச்சஸ் தான் வரும். இது 30 இன்ச்சஸ் கிடையாது. உங்களுக்கு வந்து 699 வரும். 699 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன்னில் தாலி சரடு. சுத்தமான ஐம்பொன் முகப்பு இது. ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸும் யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் தாலி கொடி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கனமும் பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 சவரம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வளையம் கொடுத்துருக்காங்க, உருக்களும் ஆட் பண்ணி போடுற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 750 வரும். 750 ரூபா வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்ல லென்த்து வருதுங்க. 8 பிடிக்குமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. 8 பிடிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். செட்டாக கஸ்டமைஸ் பண்ண தாலியுமே பார்த்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளெயின் முகப்பு இல்லாமல் 10 சவரம் தடிமனில் தாலி சரடு. நல்லா உங்களுக்கு சேல்ஸ் ஆச்சுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் புக் பண்ணி வாங்கினாங்க. கட்டிங் சரடு இது. நல்ல ஒரு 10 சவரம் தடிமனில் 8 பிடி செயின். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 699 வரும். 700 ரூபா வரும். 699 ரூபா வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செட்டாக கஸ்டமைஸ் பண்ண தாலிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜோடி நாணல், குண்டு, கால் சவரம் எல்லாமே அட்டாச்சாக வந்துடும். மீடியம் சைஸ் நல்ல உருட்டு வந்து ஒரு 4லேருந்து 5 சவரம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் ஆஃபர்னே சொல்லலாம். நம்ம வந்து இது 799 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது செட்டோடு பார்த்திங்கன்னா 650 ரூபா மட்டும்தாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். நீங்கள் தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணால் எந்த அளவுக்கு ரேட் வரும்னு பார்த்துக்கோங்க. 650 மட்டும்தான். இதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இந்த மாதிரி தென்னங்கீத்து டிசைன்ஸ் தான் நிறைய பேர் கேட்குறது. தென்னங்கீத்து டிசைன்ஸில் ஒரு ஜோடி குண்டு, நாணல், கால் சவரம் எல்லாமே உங்களுக்கு அட்டாச்சாக வந்துடும். மீடியம் சைஸ் ஒரு 4லேருந்து 5 சவரம் திக்னஸ் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு 650 ரூபாய் மட்டும்தான். 650 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப மெலிசான ஒரு தாலி சரடுங்க. மைனூட்டாக கழுத்தில் இருக்கிறதே தெரியக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு தாலி சரடு. ஒரு ஒரு சவரம் பேட்டர்ன் இது தாலி சரடுங்க. இதுவுமே கேரண்டி ஐட்டம் தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 399 ரூபா தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே மைனூட்டாக இருக்குங்க இந்த தாலி கொடி, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் நீங்கள் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா செயின் பேட்டர்ன் நினைக்க வேணாம். இது முறுக்கல்லே ரொம்ப மைனூட். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் தெரியும். முறுக்கல் சரடு தான். முறுக்கல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிங் சரடு. இதுவுமே ஒரு சவரம் திக்னஸ் இருக்குங்க. ரொம்ப மெலிசாக இருக்கும். ஆனால் வேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். மெலிசாக தாலி சரடு கழுத்தில் போட்டிருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். 399 மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். 399 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு ஃபார்மிங் பீஸ் இருக்குங்க. ஒரிஜினல் ஃபார்மிங் தாலி சரடு. ஃபார்மிங்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி ரேட் வரும்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸுங்க. ஃபார்மிங் வந்து ரியல் கோல்டு லுக் அப்படியே இருக்குங்க. HSL தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது நீங்கள் ரெகுலர் வேருக்கு அவ்வளோவா செட் ஆகாதுங்க. ரெகுலர் இது வந்து நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு ஃபார்மிங். ஆனால் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. 5 சவரம் 6 சவரத்தில் புதுசாக எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காங்கன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல லுக்கை கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம். தாமரையில் மகாலட்சுமி பேட்டர்ன் முகப்பு பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல ஒரு நியூ டிசைன்ஸ். அம்மன் முகமும் நல்லா அழகாக தெளிவாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக். ஒவ்வொரு நகையில் தாங்க அந்த மகாலட்சுமி முகம்லாம் அவ்வளோ மைனூட்டாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பார்க்கும்போதே அந்த நகை அழகாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. அழகாக மேலேயும் கீழேயும் உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் கொடுத்து பேட்டர்ன் இருக்குது. மீடியம் சைஸ் ஒரு 5 சவரம் திக்னஸ் தான் தாலி சரடு. ஒரிஜினல் ஃபார்மிங் தாலி சரடு இது. 999 வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.